அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஓம் எனும் மந்திரத்தின் சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம்.
Welcome to my channel.
உலகளாவிய ஒலியான ஓம் எனும் மந்திரம் ஆ, ஓ, ம் எனும் மூன்று அசைகளால் உருவானது. நாம் ஆ என்று ஓசை எழுப்பும்போது உடம்பின் கீழ்ப்பகுதியிலிருந்து வயிற்றுப்பகுதி வரை இயக்கம் பெறுகிறது. ஓ என்று ஓசை எழுப்பும்போது மார்பு பகுதிகள் இயக்கம் பெறுகின்றன. ம் என்ற ஒலி முகத்தசைகள் மற்றும் மூளைப்பகுதிகளை தூண்டுகின்றன. ஓம் எனும் மந்திரம் நம்மை தியான நிலைக்கு கொண்டு செல்கிறது. உடலையும் மனதையும் தளர்த்தி ஆற்றலை சேமிக்க செய்கிறது. நம்ம கிட்ட இருக்கின்ற எண்ண ஓட்டங்களையும் கவனச்சிதறல்களையும் சரிப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்துகிறது. ஓம் எனும் மந்திரத்தை 11லேருந்து 18 முறை சொல்லிட்டு தூங்க சென்றால் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். ஓம் எனும் மந்திரம் நம்மக்கிட்ட இருக்க எதிர்மறை எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்து நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்துது. ஓம் எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால் உடலுக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இரத்த ஓட்டமும் சீராக இயங்குகிறது. இதயமும் செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஓம் எனும் மந்திரம் உதவுகின்றது. நாம் கவலையாக இருக்கும்போதும் பதட்டமாக இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் கோபம் வரும், விரக்தியாக இருப்போம், ஏமாற்றம் அடைவோம். அப்புறம் அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நாம் ஓம் எனும் மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம்னா கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ணம் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள், உணர்வுகள் உருவாவது இதனால் தடுக்கப்படுகிறது. நாம் கவலையாக இருக்கும்போதும் சோர்வாக இருக்கும்போதும் சில நேரங்களில் வேலையில் கவனம் கூட செலுத்த முடியாமல் இருப்போம். அப்போ என்ன பண்ணுறேன், தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே 20 நிமிடம் இந்த ஓம் எனும் மந்திரத்தை சொல்லி வந்தால் நம்மளோட மூளையில் என்டார்ஃபின் எனும் ஹார்மோன் அதிகளவு சுரக்கிறது. இதனால் நமக்கு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஓம் எனும் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் நம் உடலில் இருக்கும் ஹார்மோன் குறைபாடுகள் சரியாகும்.
மாதவிடாய் காலங்களிலும் ஓம் எனும் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு உடம்புக்கு தேவையான ஆற்றலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்சுலின் சுரக்கிறதும் பார்த்தோன்னா சீராக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.